Hello students, spelling rules simplified for slow learners. இது வந்து ஏற்கனவே நான் கிளாஸ் டூன்னு போட்டேன். இது சீரீஸில் கிளாஸ் டூன்னு போட்டிருக்கிற வீடியோனுடைய கண்டினியூஷன் இது. அதில் ஷார்ட்டாக சொல்லியிருக்கேன், கொஞ்சம் ப்ரீஃபாக பார்ப்போம். அதில் சம்மரி, அந்த வீடியோவில் பார்த்ததோட சம்மரி இது. ஜஸ்ட் நினைவு பற்றிக்கிறதுக்காக. இந்த வவல்ஸ் வந்து ஏஇ ஐஓயு, ஆர்ஏடி வந்து இந்த இந்த இடத்துல ஏ, இந்த உயிரெழுத்து இருக்கு இல்லையா, இந்த இங்கிலீஷில் இந்த வரும்போது இந்த சவுண்டு வந்து ஆ சவுண்டு, இது தமிழில் வந்து இல்லை, புரியுங்களா? அடுத்தது பெட்டு, ஈ வருது, ஈக்கு வந்து சவுண்டு வந்து ஏ, அப்போ பெ, பெட்டு. அடுத்தது ஐ, ஐயினுடைய பிரைமரி சவுண்டு வந்து இ, புரியுங்களா? இ, அதால் பிட்டு இது. ஓனுடைய பிரைமரி சவுண்டு வந்து ஆ, அப்போ பா, பான். பன்னுடைய பிரைமரி சவுண்டு ப, அதனுடைய சவுண்டு வந்து அ, அதால் பன் இது, புரியுங்களா? அடுத்தது இந்த ரேட்டு பக்கத்தில் இ போட்ட உடனே அது ஏவா மாறிடுது. இந்த சவுண்டு தமிழில் இருக்குது, ஏன்ற சவுண்டு. அடுத்தது பி, பெட் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் இ போட்ட உடனே பீட்டாக மாறிடும். இது பீட், இது இது ரேட்டு, இது பீட்டு. பீனா இ சவுண்டு. அடுத்தது இந்த பிட் இருக்கு இல்லையா, அது பக்கத்தில் இ போட்ட உடனே அது பைட்டாக மாறிடுது, பிட்டு பைட்டாக மாறிடுது. அப்போ பை, I sound. பான், பா, பான்ற சவுண்டு வருது இல்லையா, இல்லை பான். இந்த பான் பக்கத்தில் இ போட்ட உடனே போனா மாறிடுது, போன், போ, ஓ, ஓ சவுண்டு. அப்புறம் பியூஎன் பன், ப, ஆ சவுண்டு. அது பக்கத்தில் இ போட்ட உடனே பியூன் அல்லது பூன், பியூன் ஆக்சுவலாக இது இந்த யூ சவுண்டை வரும். அடுத்தது ஊ சவுண்டை வரும் சில இடங்கள்ல. ப்ளூ, பிஎல்யூஇ இருக்கு இல்லையா, அங்கே வந்து ஊ சவுண்டு வருது இல்லையா, யூஇ, ஞாபகம் வச்சுங்க. யூ கூட இ இங்கே வரும்போது ஊ சவுண்டு வரும். அடுத்தது எல்ஓயு லவ், லவ்டு. ஓயூன்றது வந்து அவு சவுண்டு. இதுதாங்க இங்கிலீஷில் எழுத்துக்கும் தமிழில் உள்ள உயிர் சவுண்டுங்களுக்கும் உள்ள ஈக்குவலன்ஸு, ஞாபகம் வச்சுங்க. இப்போ ப்ராக்டிஸ்குள்ளே போகலாம். என்ன ப்ராக்டிஸு? டங் ட்விஸ்டர். ப்ரொனன்சியேஷன் வரமாட்டேங்குது நிறைய பேருக்கு. ஆக்சுவல் ப்ரொனன்சியேஷன் பண்ணாமல் வித்தியாசமான ப்ரொனன்சியேஷன்லாம் நான் கேட்டிருக்கேன். ரொம்ப ஆக்வர்டாக இருக்கும், வியர்டாக இருக்கும் அந்த ப்ரொனன்சியேஷன்லாம். மோஸ்ட்லி நான் நார்த் இந்தியன்ஸ் பேசுகிற இங்கிலீஷ் அப்படி தான் இருக்கும். அப்புறம் ஒரு சில ஸ்டேட்டில் பேசுவாங்க அது மாதிரி, அது பழக்கமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. தப்பு தப்பாக அப்படியே ஸ்கூலில் டீச்சர்ஸ் பேசுவாங்க, அதை பார்த்து அப்படியே ஸ்டூடெண்ட் பேசுவாங்க. ஸோ இந்த பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்காக தான் இந்த ப்ராக்டிஸ் இருக்குது. இப்போ காட் நம்ம பார்த்தோம் இல்லையா, என்ன பார்த்தோம்? பிஓஎன் பான், ஆ சவுண்ட் வரணும்னு. இப்போ இதில் வந்து சிஓடி காட், சிஓடி காட், இதை வந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணணும். எப்படி? சிஓடி முன்னாடி ஒரு கான்சனண்ட்டு, பின்னாடி ஒரு கான்சனண்ட் வந்து நடுவில் ஒரு வவல் வந்தால், அது ஓ வந்தால் ஆர் சவுண்டில் சொல்லணும்.
இந்த இந்த சின்றது டபுள் ஆகலாம், டி டபுள் ஆகலாம். அப்போவும் இந்த சவுண்டு வந்து அதே தான் இருக்கும். அது பின்னாடி பாருங்கள், பின்னாடி வருது C O T, P O T pot, bot, dam, com, cop, lop, rop, mop, cot, lot, pan, cop, பான், பாக், பாட். இது வேகமாக நீங்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு நீங்கள் இது வேகமாக சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், புரியுங்களா? ஸோ இந்த சிஓடி இந்த ஓக்கு வந்து ஆ சவுண்டு இங்கே கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? ஆ சவுண்ட் ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு அடுத்தது இந்த சிஓடி பக்கத்தில் இ போட்டால் என்ன வரும்? கோட். காட் வந்து கோட்டாக மாறிடும். எங்கன்னா பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போ ஹெச்ஓபி ஹாப் பார்த்து இ போட்டால் hope, bone, dog, course, cope, load, rope, mob, coat. ஞாபகம் வச்சுங்க. இதே மாதிரி நீங்கள் வேகமாக படிங்க ஒரு வாரம், அப்புறம் எந்த ப்ராப்ளம் இருக்காது. சிஏடி, இந்த சிஏடி வந்து கேட், ஆ சவுண்டு. ஆ வந்து தமிழ் இல்லைன்னு சொன்னேன், அதால் தான் கொஸ்டின் மார்க் போட்டுக்கிறேன். ஓகே, கேட்னா இது rat, bat, dam, cam, lap, cap இதெல்லாம் வேகமாக படிக்கிறது முயற்சி பண்ணுங்கள், புரியுங்களா? இதை வந்து நான் உங்களுக்கு என்னுடைய வெப்சைட்டில் போட்டிருக்கேன். என்ன வெப்சைட்டு, வெப்சைட் பேர் தெரியுமா உங்களுக்கு? தெரியாது இல்லையா? நான் இங்கே பண்ணுறேன், டைப் பண்ணுறேன், பார்த்துங்க. இந்த வெப்சைட்டில் போட்டிருக்கேன், போய் டவுன்லோட் பண்ணிங்க. அது இல்லாமல் டெலகிராமில் ஸ்போக்கன் இங்கிலீஷ்னு சொல்லிட்டு கேஸ் மெரிட் எக்ஸாம் போட்டிருக்கேன், இதுலேயும் பாருங்கள். இதை கீழே வந்து கமெண்ட்டில் கொடுங்க. உங்கள் வெப்சைட் அப்படியே கரெக்டான லிங்க்ஸ் வேணும்னா, டெலகிராமு, வாட்ஸ்அப் குரூப் லிங்க் வேணும்னா நீங்கள் கமெண்ட்டில் கொடுங்க, நான் உங்களுக்கு தரேன் நான். ஓகேங்களா? சரி, இது ஞாபகம் வச்சுங்க. கேட், ரேட், பேட் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த கேட் பக்கத்தில் இ போட்டிங்கன்னா கேட்டாக மாறிடும். ரேட்டு இ போட்டால் ரேட், பிஏடி பேட், இ போட்டால் bad, dam dame, cam came. இதே மாதிரியா ஃபுல்லாக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க, புரியுங்களா? இது ஏ சவுண்டுக்கு வருது. அடுத்தது கட், க ஆ சவுண்ட். இது கீழே கொடுத்துருக்கேன் ஆன். கட், கட்டுனா வெட்டுறது, கட்டு, அவ்வளோதான். வேற சில வார்த்தைகளுக்கு மீனிங் இருக்கும், சில வார்த்தைகளுக்கு மீனிங் இருக்காது. You don't worry about the meaning all. Actually we concentrate only on the pronunciation. We have to learn how to pronounce in accordance with the British style. British style தான் இம்பார்ட்டன்ட். பிரிட்டிஷ் ஸ்டைல்னா ஓல்டு இங்கிலீஷ் பிரிட்டிஷ். இப்போ மாடர்ன் பிரிட்டிஷ் வந்து ஏகப்பட்ட அந்த அதெல்லாம் தனியாக வந்து நான் உங்களுக்கு தரேன். நான் அடுத்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன் நான் உங்களுக்கு. பிரிட்டிஷ் லாங்குவேஜில் இன்றைக்கி இருக்கிற இடியம்ஸ்லாம் வந்து ரொம்ப காமெடியாக இருக்கும். பட் காமெடினா வந்து இங்கே வந்து நம்ம இந்த சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நிறைய தமிழ் படங்கள்ல இப்போ வர தமிழ் படங்கள்ல வந்து ரொம்ப ஸ்லாங்கான கொச்சையெல்லாம் பேசுவாங்க பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் அங்கேயும் இருக்கும்.
நீங்கள் யூகே போகிற மாதிரி இருந்ததுன்னா அந்த வீடியோ நான் சொல்கிற வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா என்ன பேசுகிறாங்க, நம்மளை கலாய்க்கிறாங்களா இல்லையான்றதெல்லாம் புரிஞ்சுக்கணும்ல. இந்த கலாய்த்தல்ன்ற வார்த்தை சுத்தமான தமிழ் வார்த்தை. அது த அது வந்து வந்து ஸ்லாங் மாதிரியே டேபு மாதிரியே ஆயிடுச்சு. ஆக்சுவலாக சுத்தமான தமிழ் தமிழ் வார்த்தை அது. கலைத்தல், ஒரு மன மனிதன் மனிதனுடைய மன அமைதி க கலைத்தல் அப்படின்றது தான் வந்து கலாய்க்கிறதுன்னு வந்துச்சு அது. புரியுதா? ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள் யூகே இங்கிலீஷில் உண்டு. அதெல்லாம் வந்து இங்கே இருக்கிற மீனிங்கை பற்றி don't worry about it. சில வார்த்தைக்கு மீனிங் இருக்கும், சில வார்த்தைக்கு மீனிங் இருக்காது. We we have to care for only the pronunciation. Okay, right. Cut, rum, but, டம், கம், கப். வேகமாக சொல்லும்போது உங்களுக்கு டங் வந்து இது கூட இதுக்கே உச்சரிக்கிற மாதிரியே நல்லா ப்ராக்டிஸ் ஆகிடும். இந்த மாதிரி இந்த மாதிரி இடத்துல வரும்போது இதெல்லாம் சிங்கிள் சிலபிள், நல்லா ஞாபகம் வச்சுங்க. இந்த ப்ராக்டிஸ் அத்தனையுமே சிங்கிள் சிலபிள் தான். டபுள் சிலபிள் ஒன்று கொஞ்சம் நாள் கழிச்சு வரும். அது டபுள் சிலபிள் உடனே கொடுத்தா நல்லா இருக்காது, கொஞ்சம் நாள் கழிச்சு தரும்னா அதை. இது சிங்கிள் சிலபிள்ன்றதால, ஏன்னா சிங்கிள் சிலபிள் வேர்ட்ஸ்லாம் ஒன்றா, அந்த சிலபிள்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்தால் தான் பெரிய வேர்ட்ஸ். ஸோ இந்த சிங்கிள் சிலபிள்ஸை கா நல்லா படிக்க தெரிஞ்சுட்டா எவ்வளோ பெரிய வார்த்தையாக இருந்தாலும் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மேக்ஸிமம் அவாய்ட் பண்ண முடியும். ப்ரொனன்சியேஷனில் எந்த விதமான இதுவும் வராது. ஓகேங்களா? ரைட். இதை ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்தது இந்த கட்டு பக்கத்தில் ஈ போட்டிங்கன்னா க்யூட்டாக மாறிடும், U sound. Root, boot, doom, cume, cube, loop, roop. இதெல்லாம் ஞாபகம் வச்சுங்க. வேகமாக படிக்கணும். ஸ்லோவாக ஆரம்பித்து வேகமாக மாற்றுங்க. ஒரு வார ஒரு வாரத்தில் முதல் நாள் ஸ்லோ, அப்புறம் வே செவன்த் டே ஃபாஸ்ட்டாக வரணும். அதுக்கு அடுத்தது பெட்டு, பே, ஏ சவுண்டு இங்கே கீழே கொடுத்துக்கிறேன் பாருங்க. இப்போ பெட்டு, ரெட்டு, பெட்டு, டெம்மு, செம்மு, கெப்பு, லெப்பு, ரெப்பு, மெர்ப்பு. வேகமாக படிக்கிட்டு ப்ராக்டிஸ் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பெட்டு பக்கத்தில் ஈ போட்டிங்கன்னா பி. இது இது மோஸ்ட்லி ஃபஸ்ட்டு இந்த இந்த மாதிரி வேர்டு வந்து ஃபஸ்ட்டில் வராது, வாக்கியத்துக்கு வா வார்த்தைகளுக்கு முன்னாடி வராது, சொற்களுடைய பின்னாடி தான் வரும். புரியுங்களா? அதில் இது முன்னாடி வரணும், முன்னாடி வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. வந்ததுன்னா சிலபிளோட எண்ணிக்கை அதிகமாக இருக்கும். பீடுன்ற வார்த்தை இங்கிலீஷில் கிடையாது. புரியுங்களா? அது வந்து இப்போ பீட்டுக்கு இல்லையா, பீட்டு, பீட்டுன்னு இருக்கும், பிஇடிஇ பீட்டு. இப்போ பீட்டுன்ற வார்த்தை வந்து பாருங்க, இப்போ எல்இடிஇ லீட்டு, இதெல்லாம் வந்து இங்கிலீஷில் பின்னாடி வர வார்த்தைங்க. எல்இடி கம்ப்ளீட்டு, புரியுங்களா? அட்ரிபியூட், சாரி அட்ரிபியூட் வராது, கம்ப்ளீட். இந்த மாதிரி வார்த்தை நான் நிறைய எடுக்கிறேன், நீங்களே பார்க்கலாம். ஒன்றும் இல்லை, உங்கள்கிட்ட சேட் ஜிபிடி இருக்கும், அப்புறம் பர்ப்ளெக்சிட்டி இருக்கும், ஜெமினி இருக்குது. ஏன்னா ஒன்றில் வந்து I want the words that end with L E D or similar to that அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னு வச்சிங்களேன், லிஸ்ட்டை எடுத்து வீசும். ஓகேவா? மேக்ஸிமம் இந்த ஏஐ ஆப்ஸை நல்லா பயன்படுத்தி. இங்கிலீஷில் வந்து ஏஐ ஆப்ஸ் சில மிஸ்டேக் இருக்கும், மிஸ்டேக் இல்லாமல் இல்லை, எல்லா ஏஐ ஆப்புமே வந்து மிஸ்டேக் பண்ணுது. அதை பற்றி don't worry about it. நெக்ஸ்ட்டுங்க chit, CID chit அது வச்சுப்போம். உதாரணத்துக்கு C I T sit, C sound E ஈக்காக வருது இங்கே.
சிட்டு ரிட்டு பிட்டு டிம்மு சிம்மு சிப்பு லிப்பு ரிப்பு இம்பு இப்படி வேகமாக சொல்றது ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இது பக்கத்தில் ஈ போட்டால் sight, right, bite, time, கைம். இது பாருங்க ஐ சவுண்டு அத்தனையுமே. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இப்போ வந்து சிங்கிள் சிலபிள் தான், ஆனால் அந்த கான்சனன்ஸ் வந்து டபுள் ஆகுது. டபுள் ஆகுதுன்னா மல்டிபிள் ஆகுது. புரியுங்களா? இப்போ எல்ஓபி லாபு, பி சேர்த்தீங்கன்னா பிளாப். இதுதான் வந்து டங் ட்விஸ்ட்ன்றது. இது மாதிரி வந்து சிக்கலானதெல்லாம் கொடுத்துருக்கேன் நிறைய பின்னாடி. அதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி வச்சிங்களேன், உங்களுக்கு அந்த ப்ரொனன்சியேஷனில் வந்து மிஸ்டேக் இருக்காது. ஸ்பெல்லிங் வந்து கரெக்டாக இருக்கும். ஸ்பெல்லிங்கில் வந்து டவுட்டே வராது உங்களுக்கு. நீங்கள் பாட்டு எழுதி போயிட்டே இருப்பீங்க. Blob, trot, frog, crop, slop, shot, short, shock. இங்கே பாருங்க எஸ்ஹெச், இங்கே சிகே, நாலு கான்சனண்ட்டு ஒரு வவல். ஆனால் சவுண்டு வந்து ஆ சவுண்ட் மட்டும்தான், ஒரே சவுண்டு தான். இந்த வார்த்தையை உச்சரிக்கும் போது ஒரு முறை தான் காற்று வெளியே போவோம். ஷாக், அவள் தான் முடிஞ்சு போச்சு. ஷாக், காற்று ஒரு முறை தான் போச்சு. அப்போ ஒரு முறை வெளில போனால் ஒரு சவுண்டு, அப்போ ஒரு உயிரெழுத்து தான் அதில் இருக்குன்னு அர்த்தம். புரியுங்களா? நெக்ஸ்ட்டு பிஎல்ஓபி பிளாப்னா இ போட்டா அதே ரூல் தான். எல்ஓபி லாப்னா இ போட்டா லோப் இல்லையா? அப்போ blob, trod, frog, probe, slope, sport, globe, clone, drone, prose, close. இதெல்லாம் ஒரே ஸ்டைலில் வர்றது. இதுக்குள்ளேயே வந்து இங்கிலீஷில் தொண்ணூறு பர்சன்ட் எல்லா வார்த்தையிலும் அடக்கமாயிடுச்சு ப்ரொனன்சியேஷனில். இந்த இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ப்ரொனன்சியேஷன் அத்தனையும் இதுக்குள்ளே அடக்கம் மேக்சிமம். இது இல்லாமல் டிஸ்டிங் ப்ரொனன்சியேஷன் தனியாக வீடியோ தரும், அது அடுத்து வரும். அது அதுக்கு அடுத்தது கிளாட். கிளாட்ன்றது வந்து எல்ஏடி லேட்டு. அப்போ முன்னாடி சி போட்டிங்கன்னா கிளாட். அந்த சியை எல்ஐ ப்ரொனவுன்ஸ் பண்ணுற நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்ன்றது எல்லையோ அல்ல சியோ ப்ரொனவுன்ஸ் பண்ணுற நேரத்துக்கு ஈக்குவலாக இருக்கணும். அதாவது சிஎல் எல்ன்ற எழுத்தை உச்சரிக்கும் போது ஒரு மாத்திரை அப்படின்னு வச்சுங்க. தமிழில் சொல்லுவாங்க ஒரு மாத்திரை, கண் மூடி கண் திறக்கும் நேரம். அப்ப சிஎல்ல ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது ரெண்டுத்தை சேர்த்து ஒரு மாத்திரைக்குள்ள அடக்கணும். அப்ப கிளாட், லேட், கிளாட். லேட்ன்றதை சொல்ற நேரமும் கிளாட்ன்ற சொல்ற நேரமும் ஒரே நேரமா இருக்கணும். புரியுங்களா? அப்பதான் ப்ரொனன்சியேஷன் வரும், சரியா வரும். இல்லை கலாட்டுன்னா தப்பாயிடும். செலாட்டுன்னு சொல்லக்கூடாது. கிளாட், பிளான். இதை பிளான் தானே சொல்றோம், பிளான்னு சொல்ல மாட்டோம், பிளான்னு சொல்ல மாட்டோம். பிளான், அதை plot, clam, clam, clap, lap, lap, mlap, clad. Try to try to do that. Next இந்த சிஎல்ஏடி கிளாட் பார்த்தோம் இல்லையா, பக்கத்தில் இ போட்டால் என்ன வரும்? ஆர்ஏடி ரேட்டு, இ போட்டால் ரேட்டு, சி போட்டால் crate. Slate, shame, blame, drape, grape. Try பண்ணி படிங்க எல்லாத்தையும். அடுத்தது கிரட்டு, ஆர்யூடி ரட்டு, சி போட்டால் crut, brut, drum, crumb, crup, crud. ஓகேவா? அடுத்தது சிஆர்யூடிஇ, ஆர்யூடி வந்து ரட்டு, ர ஆ சவுண்டு. பக்கத்தில் இ போட்ட உடனே ரூட் ஆயிடுது. முன்னாடி சி போட்டால் crude, crude, flute, shoot, brute, broom. ஓகேங்களா? படிங்க. எல்ஐடி லிட்டு, முன்னாடி சி போட்டால் கிளிட்டு. நல்லா ஞாபகம் வச்சுங்க. எல்ஐடி லிட்டு, சி போட்டால் கிளிட்டு, ஸ்லிம், ட்ரிம், பிளின், பிளிட், கிளிம், கிளிம். ஓகேங்களா? ஃபுல்லாத்தையும் படிங்க. அதுக்கு அடுத்தது இது கூட இ போட்டால் என்ன வரும் நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். சிஎல்ஐடி இ போட்டால் கிளைட்டு, எல்ஐடி லிட்டு, இ போட்டால் லைட்டு, கிளைட். ஓகேங்களா? இதுக்கு இல்லை, இது வரைக்கும் நான் சொல்லி கொடுத்த எல்லா ப்ராக்டிஸையும் வேகமாக நீங்கள் ஒரு வாரம் தனியாக உட்காந்து, யாருக்கும் கே தெரியாது, தெரியணும்னு அவசியம் இல்லை, யாருக்கும் தெரியாமல் உட்காந்துட்டு டிஸ்டர்ப் இல்லை, டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் உட்காந்து மெதுவாக ஆரம்பிங்க, வேகமாக முடிங்க. உங்களுக்கு ப்ரொனன்சியேஷனில் மிஸ்டேக் வரதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஸ்பெல்லிங் எழுதும் போது மிஸ்டேக் வராது. டைப் பண்ணும்போது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக மைண்டில் வந்து உங்களுக்கு செட் ஆகிடும். ஓ, ஐ வந்தால் ஐ சவுண்டு, இ சவுண்டு, ரெண்டு சவுண்டு வரணும். இ சவுண்டு வரணும்னா ஐ மட்டும் போட்டால் போதும். ஐ சவுண்டு வரணும்னா இ சேர்த்து போடணும். இதெல்லாம் வந்து உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் everything go and recorded. ஓகேங்களா? Right, see next next video.